ஏத்தம் போட்டு இறைச்ச தண்ணி ஓடும், ஏத்தம் போட்டு இறைச்ச தண்ணி ஓடும். அதுகே அதுகே அத தேனோ மகிழோ மாடோ, ஆராதோ தாகம் வந்த ஆச மோகம் வந்த ஆத்தாடி ஆளாகி நாளாச்சு. பூவ வண்டூரச என்னோடு நீ பூவா காத்தா உரச. கோடைக்கார குறிஞ்சி மலரின் ஜாதி பாருங்க. அதிகார் அதிகார் அத பார்த்தா தெரியும் சேதி. நான் தானே சின்ன பொண்ணு, போவும் நானும் ஒண்ணு. ஆத்தாடி தேனாறு நீராடவா. பூவ வண்டுரச என்னோடு நீ பூவா காத்தா. நல்லா இருக்கணும், தீர்க்க ஆயில தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். அண்ணா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அம்மா நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
போதும் வளர்ந்ததுனா அப்புறம் அண்ணே உங்களை பார்த்து எவ்வளவு நாளாச்சு, எப்படி இருக்கீங்க?
ஏப்பா? ஆமாம்மா, நல்லா இருக்கேன்டா செல்லம்.
உங்களை பார்த்து என்னடி நாங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கோம், உனக்கு பொறாம.
நாங்க ரெண்டு நாங்க ரெண்டு பேரும் என்ன உனக்கு சடங்கா சுத்த போறோம், உள்ள வந்து நுழையிற.
நானு என்ன இந்த பிள்ளை என்ன நம்ம இடுப்புக்கு கால்ரிக்கு அப்படி இருக்கும்ல, இந்த காப்பிடிக்குன்னு சொன்னது.
ஆமாம்மா,
உங்க அப்பாவும் அம்மாவும் என்ன பெத்தாங்களா செஞ்சாங்களா? உங்க ரெண்டு பேரும் இப்படி வளர்ந்து கிடக்குறியா?
இல்ல நாங்க வந்து அப்படித்தான் நல்ல மனசு உடையவங்க அப்படிதான்.
அதாவது நம்ம ரெண்டு பேரையும் பார்த்தா ஆள் மாதிரி இருக்கு, இந்த பிள்ளைய பார்த்தா நம்ம தூக்கிட்டு போற பேக்கு மாதிரி இருக்கு.
சரி அண்ணா, நம்ம எல்லாம் எங்க போறோம் தெரியுமா?
எங்கம்மா?
நம்ம எல்லாம் திரைப்பட காவலுக்கு போறோம்.
ஆமா,
நீங்க இதுக்கு முன்னாடி காட்டுக்குள்ள போறீங்களா?
காட்டுக்குள்ள போனதே இல்லை.
காடு ரொம்ப பயமா இருக்கும்.
ஆமாமா, இருட்டா இருக்கும்.
ஐயோ கரப்பாம்பூச்சிலாம் இருக்குமா?
ஆமாப்பா, கரப்பாம்பூச்சி மட்டும் இல்ல, கொசு இருக்கும், மூட்டை பூச்சி இருக்கும்.
என்ன என்ன போகும்போது இப்படி இந்த சத்தம் கொடுத்தா அப்படி? அண்ணா நான் என்ன சொல்றேன், அப்பா அப்படித்தான் சொல்லுவாரு, காவலை பாருங்க பொறுப்பாருங்கன்னு.
ஆமா, என்னப்பா? ஏ கருமம் இல்ல, ஒரு அப்பதான்.
என்ன கருமமா? பரவாயில்லையே, நான் கூட நீங்களும் வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்லுவீங்களோ நினைச்சேன்.
அப்படி இல்லம்மா, நம்மளாம் விளையாடக்கூடிய வயசு, அப்பாவுக்கெல்லாம் வயசாகி போயிருச்சு.
ஆமா ஆமா, நம்ம நம்மளால நாங்கெல்லாம்
அது சரி, அதுதான் சரி.
சரிண்ணா, நம்ம எல்லாருமா சேர்ந்தே விளையாடலாம், ஒண்ணும் தப்பு இல்லை.
சரி,
விளையாடுறதுக்கு வயசு எதுக்கு, மனசுதான் காரணம்.
ஆமாம்மா, விளையாட்டுனா சந்தோஷம்ங்கிறது தான் விளையாட்டு.
ஆமாண்ணே, காவெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு பேசிக்கிட்டு நான்.
போட்டு ஆ அங்க பாரு, தண்ணிக்குள்ள பிராய்லர் கோழி மிதக்குது.
ஏ அது அண்ணன் பறவனா?
இப்படிதான் இருக்குமா?
பாரு எவ்வளவு அழகான நந்தவனம்.
நான் பார்த்து அதானே நான் பார்த்ததே இல்லை இது மாதிரி.
பிராய்லர் கோழி மறக்குதான்,
எதான் பார்த்துக்கிட்டு தெரியுது நம்ம.
வெள்ளையா இருக்கதான் பிராய்லர் கோழியா?
பாருங்கம்மா, என்ன பச்சி.
அண்ணா அது அன்னப்பட்சி. இந்த இடத்தை பார்த்தீர்களா?
ஆஹா, அடடாடா,
பூத்து குலுங்கும் பூஞ்சோலைகள், பொங்கி பாயும் நீரோடைகள், சத்தம்லாம் கேக்குதேப்பா. நந்த ஆமா,
இங்க பாரு, அருவி ஊத்துதுடா. அந்த மரம் பட்டு போச்சு. ஒரு வாளி தண்ணியை தூக்கி ஊத்துனா கூட தேவலாம்.
வேணா மரம் ஒண்ணும்லாம் போயிடும். அப்புறம் இந்த இடத்தை பார்க்கும் பொழுது மனசுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியாகுது.
அப்படியா? ஆஹா, சந்தோஷம்.
உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு சந்தோஷமாயி.
உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு மட்டும் என்ன நெஞ்சு சரியாவா இருக்கு? எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருக்கிறது.
உனக்கு கிடக்கு கிடக்குன்னு வருதுயா.
ஆமா, சந்தோஷம்.
என்ன வித்தியாசமா இருக்கு இது இப்படி?
என்னம்மா,
அண்ணே எப்படியாவது விளையாடணும், என்ன விளையாடலாம்னு யோசிக்கிறேன்.
என்ன விளையாட்டு விளையாடுவோம்?
யோசிப்போமா கொஞ்ச நேரம் உட்காந்து?
உட்காருவோமா?
ஆமா, கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவோமா?
எங்க யோசிக்க விடுறாங்க நம்மள? யோசிக்கிறோம்னா நான் சொன்ன இடம் தான் ஆரம்பத்துல.
எப்படி?
ஆமா, கேட்கலையோ?
சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு கூ கூ. சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு கூ கூ. தம்பிகளே தங்கைகளே தேரில் என்ன ஏற்றுங்கள், உல்லாசமாய் உற்சாகமாய் ஊரை சுற்றி காட்டுங்கள். சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு கூ. இது என்ன ஆட்டம்?
சின்ன பிள்ளைங்க நம்மெல்லாம்.
ஓடும் மலை மேலே தன்னந்தனியா, கங்கை நதிக்கென்ன கட்டுத்தறியா, அடவானம் எங்கு போகும் அங்கு நானும் போவேனே. ஏத்தமிடும் ஓடையை இப்போதுதான் பார்க்கிறேன், மைனாக்களின் வாசையை இப்போதுதான் கேட்கிறேன், பிருந்தாவனம் எங்கே காண்பேனே. லலலலலலா சின்ன குயில் பாடும்
பாட்டு கேக்குதா?
ஆகா இந்த பூமி புத்தம் புதுசு, ஆசை வைத்ததாலே பொங்கும் மனசு, அடவாசம் வீசும் பூவில் நானும் வாசம் செய்தேனே. தாவி எங்கு தாகி மடி தேடினேன் பூவனங்கள் எங்கிலும் பூஜை செய்ய போகிறேன். என் சோலைகள் ஆடும் பூவாவே லலலலலலா சின்ன குயில் பாடு பாடு
கேக்குதா?
தம்பிகளே தங்கைகளே தேரில் என்ன ஏற்றுங்கள், உல்லாசமாய் உற்சாகமாய் ஊரை சுற்றி காட்டுங்கள். சின்ன குயில் பாடும் பாட்டு.
கூ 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 கூ.
அண்ணா அந்த மாதிரி குயிலெல்லாம் கூவுது, மயிலெல்லாம் ஆடுது, மானெல்லாம் துள்ளி குதித்து ஓடுது, மரம் கொத்தி பறவைகள் எல்லாம் டக் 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 டக்.
அம்மா, ஆமா, ஆடுகிறது, துள்ளி குதித்து ஓடுது, டொக்கு போடுகிறது, டக்கா. ஆமா, டக்கு போடுது.
அம்மா என்ன சத்தம் பாரு.
ஆஹா ஆஹா, இன்னைக்கு தாமா எல்லாம்.
இதுதான் நீர் பறவை, தண்ணி இருந்தாதான் கத்தும்.
ஆமா, எல்லாமே இன்னைக்கு தாமா அப்படி இப்படியே சத்தம் கேட்குது.
ஆமாண்ணா மகிழ்ச்சியா இருக்கு.
ம், ஒரு நாளைக்கு சத்தமே கேட்காது, அமைதியா இருக்கும் அந்த பக்கமெல்லாம்.
அண்ணே நம்ம எல்லாரும் ஒன்னா கூடியிருக்கோம், என்ன விளையாடுவோம்?
ஆமா, என்ன விளையாட்டு விளையாடுவோம்?
நம்ம ஓடி பிடிச்சி விளையாடுவோமா?
ஆஹ், ஓடி பிடிச்சி.
கண்டோனிச்சு விளையாடுவோமா?
ஆஹா, அது வேணாம்.
ஆமா, நீ போய் என்ன செய்யற, அந்த அந்த ஸ்பீக்கரை தொட்டு பத்து எண்ணிட்டு வா.
அங்க போயிட்டு பத்து எண்ணிட்டு வந்து சரி, ஒளிஞ்சுக்கிட்டா யார் பாக்குறது?
ஆமா, நாங்க போய் ஒளிஞ்சுக்கிறோம். ஆமா, அந்த பக்கமா திரும்பி நீ பார்க்க கூடாது, அதானே விளையாட்டு.
அப்படியா?
ஆமா,
சரி, அங்க போய் நான் அங்கிட்டு திரும்பி என்னன்னா அங்கிட்டு இந்த பக்கம் திரும்பி ஆ, உங்களை ரெண்டு பேரும் பார்க்க கூடாதா?
எங்கிட்டா திரும்பி என்ன எங்களை பார்க்க கூடாது. ஆமா, சரி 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 ஒளிச்சுக்கிறியா?
அது சரி, அப்ப நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன். யார் ஒளிஞ்சுக்கணும்?
அண்ணே யா இங்க ஒரு பொதியா
சரி சரி சரி. ஆஹா, எங்க? ஏ, அது ஆமா, ம்,
சொல்ல மறந்துட்டேன். கோயம்புத்தூரை கோயம்புத்தூர் தானே, கோயம்புத்தூரை சேர்ந்த முத்தையா ஹோட்டல் சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கி என்ன சொன்னார் தெரியுமா? பூ எடுத்து வைக்கணும் அப்படின்னாரு. பின்னாடி எனக்கு புரியல, பூ எடுத்து பின்னாடி வைக்கணும் அப்படின்னாரு.
பின்னாடி வைக்கணுமா பூவை?
அந்த பாட்டு
ஏன்னா முன்னாடி வச்சோம்னா அது வேற மாதிரி. காதுல பூ வைக்கலாம், தலையில பூ வைக்கலாம்.
நான் அந்த
ஆனா கண்ணுல பூ விழுந்துச்சுன்னா என்ன பண்றது? சங்கடம் தானே. அதனாலதான் பின்னாடி வைக்கிறது பூவை.
நான் அந்த மாதிரி பாடெல்லாம் பாடுறது இல்ல, அதை நாகரீகமான பாட்டு இல்லைன்னு நினைக்கிறவனா.
இல்லம்மா,
நீங்க வேற யாராவது பாட சொல்லுங்க, பாடுவார்.
இல்ல நான் அவருக்கு இல்லம்மா அவருக்கு நான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டேம்மா.
காசை கூட கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க. என்ன நினைக்கிறீங்க?
காதலை பத்தி, காதலை பத்தி என்ன நினைக்கிறேன்?
ஆமா, ஐயோ ஆரம்பிச்சுட்டியே எப்படி
ஒருவர் மனதோடு ஒரு
பெரிய கவிஞர் மாதிரி ஆரம்பிக்கிறேன்.
கேட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு பேசிக்கிட்டு இருப்பாருமா.
அண்ணா உங்க மன இந்த இவகிட்ட பேசவா?
ஆம்பா புலம்புறேன். ஆ
நீ உன் மனசுல யாரையாவது காதலிக்கிறியா?
காதலி காதல் பண்ணாம இருக்க முடியுமாமா?
அண்ணா நீங்க அப்படி இருங்க, அந்த பிள்ளை உங்களை பத்தி நான் பெருமையா எடுத்து சொல்றேன்.
நீ போய, உங்க அண்ணனை தான் காதலிக்கிறேன்.
யார காதலிக்கிறேன்? இவரையா?
நீங்க எப்ப கல்யாணம் பண்றது? அவர் நான் எப்ப செஞ்சுக்கிறது?
அந்த ஆளு வேணாம், சொல்றத கேளு.
ஏன் ஏன் என்ன காரணம்?
அவர் அவர் பக்கத்துல நீ நின்றேன்னு வையா, அவர் முழங்காலுக்கு கூட இருக்க மாட்டார்.
தயவு செய்து யாரும் அன்பளிப்பு வழங்க வேண்டாம் என்று விழாக்கள் அறிவிக்கிறார்கள். ஆமாம்.
அவர் வாங்கிட்டார்ல நிறைய, அதனால வேணாம் தான் சொல்லுவாரு. பாரு, நான் உனக்கு நல்ல மாப்பிள்ளையா பாக்குறேன், அவர் வேணாம்.
எங்க ஏமா இல்ல, அவர் நல்லவரா இருந்தாலும்,
ஐயா வேணாம், ஏன் அண்ணனை பத்தி எனக்கு தெரியாதா?
அவர் நல்லவரா இருந்தாலும் கெட்டவரா இருந்தாலும் அவரே செஞ்சுக்கிறோமா.
இங்க வாரு, இதுதான் காதல்ல இருக்கிற பிரச்சனையே.
ஆமா,
அண்ணா நீங்க உங்க மனசுல யாரையாவது காதலிக்கிறீங்களா?
அம்மா, காதல் என்பது ஒரு மனிதர்கள் ஒரு வரும்.
அண்ணே
என்னம்மா அங்க போயிட்ட?
அப்படியா? ஆமா, காதல் என்பது ஒரு மனதோடு ஒருவர் மனது பகிர்ந்து கொள்வது.
என்னது? சரிண்ணா, நானு
அப்ப இந்த பொண்ணு நானும் ஒருவர் மனதோடு ஒருவர் பகிர்ந்து கொள்வது.
நீங்க பகிர்ந்ததெல்லாம் போதும்.
போதுமா? சரி.
உங்க மனசுல காதல் இருக்க மாதிரி.
உன் மனசுல இருக்கா?
ஆமா, சொல்ல மாட்டேன், எனக்கு வெக்கமா இருக்கு.
என்னம்மா? நெசமாவா?
சொன்னாதானம்மா, சொன்னாதானே.
என்னம்மா?
என்ன நீ கேட்கும் போது என்னமான்னு இப்படி கேட்டா நான் எப்படி சொல்லுவேன்?
இல்ல, உன் மனசுலயும் காதல் இருக்குன்னு இப்பதான் என்கிட்ட சொல்றேன்.
இது நாய் வயெல்லாம் காதலிக்குது, நான் காதலிச்சா என்ன பிரச்சனை?
இல்லம்மா, அப்பா கூட என்கிட்ட சொன்னது இல்லையம்மா.
அப்பாக்கே தெரியாதே.
அப்பாவுக்கு தெரியாதா?
தெரியாதுண்ணா, அப்பாக்கு தெரிஞ்சா காவலுக்கு அனுப்ப மாட்டேன்.
அப்பா அம்மாவுக்கு தெரியாது. அப்படி இல்லம்மா, அப்பா அம்மாவுக்கு தெரியாம எந்த ஒரு தவறுதலும் நம்ம செய்யக்கூடாது.
ஏன்னா அப்படி தெரியாம காதலிப்போம், தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
அப்படி செய்யக்கூடாதுமா. அப்படி வேற இருக்குதா?
ஆமா, நீங்க தான் சொல்லணும், உங்களுக்கு தான் அந்த தைரியம் உண்டு.
அப்ப அப்பா கிட்ட போய் யார் சொல்றது? நான் சொல்றது அப்படிலாம் இல்லம்மா.
ஏன்
நம்ம வெட்ட வெளியில நம்ம காதல் பண்ணோம்னா ஊர் உலகமே போய் அப்பா சொல்லிடும்.
தெரிஞ்சிருன்றீங்க?
ஆமா,
காதலிச்சா போதும், தெரிகிறதெல்லாம் அவங்க பாத்துக்கிடுவாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா.
அதனால காதல்னா யார காதலிக்கிறேன்?
யார?
முருகப்பெருமானையே காதலிக்கிறேன்.
முருக பெருமானா யாரு? இந்த டீ கடை வச்சிருந்தாரு அவர்.
அந்த முருகன். ஏய், அதுக்குதான் முருகன் நாம முருக பெருமான்.
ஆ,
நீ முருகன்னு சொன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் பாப்பான்னு.
பெருமா பெருமான் பெருமான் வரும் வரும் வரும்.
அதனால அப்பேற்பட்ட முருகனுக்கு காவடி எடுத்து ஒரு பாட்டு பாடிட்டு காவலு கிளம்பிடுவோம்.
ஆஹா, காவடி எடுத்தே ஆகணும் இந்த பிள்ளைக்கு.
எட்டு குடி வேலனுக்கு பாலில் காவடி, பன்னீர் காவடி, சேவை காவடி ஆட வந்தோம்.
காவடி காவடி பன்னீர் காவடி
அதை காண கைகோடி வேணும் அம்மாடி, கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. எட்டு குடி வேலனுக்கு பாலில் காவடி, பன்னீர் காவடி, சேவை காவடி ஆட வந்தோம். காவடியா காவடி கந்தன் காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மா, கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. சென்னிமல முருகனுக்கு திருநீர் காவடி, பரவ காவடி, இளநீர் காவடி ஆட வந்தோம்.
காவடி காவடி பன்னீர் காவடி
அதை காண கண்கோடி வேணும் அம்மா, கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. அதை காண தானே சென்னிமல முருகனுக்கு திருநீர் காவடி, அழகு காவடி, திருநீர் காவடி ஆட வந்தோம்.
காவடி காவடி கந்தன் காவடி
அதை காண கண்கோடி வேணும் அம்மா, கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
நன்னானே தானே நன்னா தானே நன்னானே நானே நன்னே.
குன்றக்குடி குமரனுக்கு புஷ்ப காவடி, சர்ப்ப காவடி, திருநீர் காவடி ஆட வந்தோம்.
காவடி காவடி குந்தன் காவடி
அதை காண கண்கோடி
அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டு குன்றக்குடி குமரனுக்கு திருநீர் காவடி பரவ காவடி புஷ்ப காவடி ஆட வந்தோம். காவடி கான கண்கோடி வேணும் அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டு தன்னை தானே தந்தானே தானே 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 தந்தானே தானே தானே. நீ எல்லாம் காவடி எடுத்து கொண்டு வந்து இறக்கியாச்சு.
இறக்கியாச்சு.
பறவை எல்லாம் வந்துருச்சு போச்சு.
ஆமா, ஒரே விரட்டா விரட்டணும்.
பச்சி பச்சி
சட்னி தான் இல்ல, சட்னி சாம்பார் தான் இல்ல.
பச்சி இல்ல பச்சி சாப்பிடுவா. பறவையில விரட்டில என்ன?
ஒரே
ஆனோடம் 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 அட ஆண்டவம் போட்டிடும் அருள்நாதம்.
ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலம்
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்,
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்.
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதோ, வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதோ. வானப்பறவைகளை ஓடி போங்க, உங்க காட்டிலே கூட்டு குரல் கேட்குதுங்க. கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க,
கடமையை செய்ய வேண்டும் ஒத்து.
எங்க கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க. காரியத்தில் தடையில்லாமல் ஒதுங்கி செல்லுங்க, காரியத்தில் தடையில்லாமல் ஒதுங்கி செல்லுங்க.
போச்சா போகலையா?
ஒரு பறவை கூட போகல.
எப்படி போகும்?
ஏதோ தெய்வ குற்றமா இருக்கு போல.
எப்படி போகும்?
யாரையும் போக விடக்கூடாது.
இன்னைக்குதான் அழகா அமைதியா அப்படியே இருக்கு.
அதனால ஆளுக்கு ஒரு திசையில் இருந்து பறவைகளை விரட்டலாம்.
விரட்டுவோமே.
இதுவாக வேதிமலைச்சார் நம்மிடத்தை நோக்கி தவ முனிவர்கள் பெரியவர்கள் யாராவது வந்தார்களே ஆனால் இடத்தினுடைய தலைவி இந்த வள்ளி வேணாம் வேணாம் இடத்தினுடைய தலைவி வள்ளி அழைத்ததாக அழைத்து வாருங்கள்.
ஆமா, ம், அந்த மரத்துல அந்த மரத்துல கட்டி. சரி.
ஆனோடம் சோ.